ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெபா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? kaithozil ullagam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து ஃபோன் சார்ஜர் போடும்போது நம்ம ஃபோன் வைக்கலாம் இல்லையா, அதுக்காக ஒரு பாக்ஸ் போடுறேன் போடலான்னு வந்திருக்கேன். உங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வயரு ஒவ்வொன்றும் ரெண்டரை அடி கட் பண்ணிக்கிங்க. என்ன ஸ்கேல் இல்லை, நான் அதனால் வந்து இஞ்சி டேப்பில் வந்து, அதாவது நம்ம துணி அளப்போம் இல்லையா, அந்த டேப்பில் வந்து ஐ ஐம்பது இன்ச்சு எடுத்திருக்கேன். என்னோடய ஸ்கேலை எங்கேயோ வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் உங்கள்கிட்ட காட்ட முடியல. இஞ்சி டேப்பும் டெய்லரிங் ரூமில் இருக்குது, அதனால் நான் எடுக்க மறந்துட்டு வந்துட்டேன். சரி வீடியோ போடலான்ட்டு. சரி, நீங்கள் இஞ்சி டேப் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதில் ஐம்பது இன்ச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஸ்கே அடி ஸ்கேலில் ரெண்டு ரெண்டரை அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது பன்னெண்டு வயர் கட் பண்ணியிருக்கேன். சுற்று வயருக்காக ஒயிட் கலர் வயர் எடுத்திருக்கேன். வாங்க, இப்போ இந்த வயரை வந்து நம்ம ரெண்டரை அடி எடுத்துருக்கோம் இல்லையா, இப்போ அரை அடி நம்ம விட்டு இந்த அளவுக்கு இங்கே பாருங்க, நம்ம அரை அடி, இதான் அரை அடி. இந்த அரை அடி விட்டு இப்போ சமமாக மடிக்கணும். இப்படி இந்த மாதிரி, அதாவது சமமானா கரெக்டாக இங்கே வச்சு மடிச்சுட்டு மடித்து இந்த இடத்துல நம்மளுக்கு அரை அடி வர்ற மாதிரி. ஓகேவா? எதுனா வந்து இந்த வெள்ளை வயரில் எப்படி இந்த மாதிரி அளந்துக்கிட்டு இந்த இந்த அளவுக்கு விட்டுருக்கோம் இல்லையா, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அளந்து வச்சுட்டு இப்போ நம்ம பாக்ஸ் not போட போகிறோம். நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் விட்டுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி நம்ம பாக்ஸ் not போட்டுக்கலாம். பாக்ஸ் not போட தெரியாதவங்களுக்கு பாக்ஸ் நாட்டு எப்படி போடுறதுன்னு சொல்லி ஒரு வீடியோவை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து வரும். இந்த மாதிரிங்க, இந்த பக்கம் ஏதோ ஒரு பக்கம் அரை அடி இருக்கு இல்லையா, அது மாதிரியே எல்லா வயரையும் அளந்து நீங்கள் எந்த பக்கம் அரை அடி இருக்கோ அந்த பக்கம் எக்ஸ்ட்ரா விட்டு மடித்து அளந்து ஒவ்வொரு பாக்ஸ் நாட்டும் போடுங்க.
இப்படி அளந்துக்கலாம். இப்படி இந்த பக்கம் வச்சு இப்படி நீங்கள் நாட் போடும்போது இப்படி அளந்து இப்படி மடிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பக்கம் அளக்குறீங்களோ அந்த சைடு மேப்பக்கம்னா மேப்பக்கம் அளந்து அப்படியே மடிச்சுக்கலாம். மடித்து நீங்கள் பாக்ஸ் not போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பன்னெண்டு ஒயரையும் பாக்ஸ் not போட்டு வாங்க. மேற்பக்கம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஏற்றி தாத்தி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இவ கரெக்டாக இருக்குல்ல? இது மாதிரி எல்லா நாட்டையும் போட்டு பார்ப்போமா? அதாவது எப்படி அளக்கணும்னா, இந்த மேற்பக்கமே அளந்துட்டு வந்தீங்கன்னா மேற்பக்கமாகவே அளந்து நீங்கள் நாட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு அரை அடி எந்த சைடு இருந்தாலும் உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி மடித்து இந்த மாதிரி மடிச்சுட்டு சாரி இந்த மாதிரி மடித்து இந்த மாதிரி போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொருவரையும் செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரியும் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி அரை அடி கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா உங்களுக்கு சொல்லாமையே வந்து இதை நான் இந்த ஒயரை அளந்து கட் பண்ணிட்டேன். சாரி, நான் மறந்துட்டேன் எடுக்கிறதுக்கு வீடியோ. இப்போ வந்து இந்த வயரை வந்து கொஞ்சமாக சொருகிறதுக்கு விட்டுட்டு பாக்ஸ் நாட்டு ஒரு ரெண்டு மூணு முடிச்சு தள்ளி நான் போட்டிருக்கேன். இந்த முடிச்சு லூஸ் ஆகிடுச்சு, டைட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக இதை சுற்றி நம்ம போட்டுகிட்டே வர வேண்டியது தான். இப்படி நம்ம இதுக்கு வந்து நம்ம கட் பண்ணி அடி போடுறது அந்த மாதிரிலாம் இல்லை. இப்படி நம்ம சுற்றி வர அப்படியே கூடையை வளர்த்துக்கிட்டே வர வேண்டியது தான், அவ்வளோதான். இப்படியே நீங்கள் போட்டு கூடையை வளர்த்துக்கிட்டே வரலாம். இப்படி போடுங்க, இப்படியே ஒரு நாட்டாக போட்டு கூடையை வளர்த்துக்கலாம். இப்படியே சுற்றி வர நம்ம இங்கே போட்டுட்டு இப்படியே சுற்றி கொண்டு வந்துட வேண்டியதான். இப்படியே சுற்றி இப்படியே கொண்டு வந்துடலாம். அதை காட்டுறேன் உங்களுக்கு, பொறுமையாக பாருங்கள். நீங்களும் போட்டு உங்கள் வீட்டில் ஃபோன் சார்ஜர் போடுறதுக்கு இந்த பாக்ஸை மாட்டிக்கலாம். இப்படி போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போட்டுட்டேன்னா இப்போ இதுலேருந்து ஒரு லைனாக போட்டாச்சு. இதை இப்படியே நம்ம வந்து திருப்பி வந்து என்ன பண்ணலான்னா இப்படியே திருப்பி முக்கு திருப்பிட வேண்டியதான். இந்த இந்த வயர் மட்டும் ஒரு ஒயிட் கலர் வயர் வந்து நமக்கு வரும். அப்படியே முக்கை திருப்பி இதுதான் இதுதான் முக்கோணம். முக்கு திருப்புறதும் இதுதான், மூளை திருப்புறதும்பாங்க, முக்கு திருப்புறதும்பாங்க. உங்களுக்கு என்னவா தெரியுதோ அது மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கிங்க. அப்படியே திருப்பிட்டு அப்படியே இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு இங்கே வந்து நம்ம ஏணிப்படி முடித்து போடணும். அது எப்படி போடுறதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே திருப்பிட்டு இந்த இடத்துலையும் ஒரு முக்கோணம் உங்களுக்கு வரும். இந்த இடத்துலையும் ஒரு முக்கோண ஸ்டெப் வரும். ம் தெரியும்னு நினைக்கிறேன். முக்கோணம் ஸ்டெப் இந்த மாதிரி அப்படியே திருப்பி அப்படியே போட்டு நான் எப்படி ஏணிப்படி முடித்து போடுறதுன்னு சொல்லி அதை உங்களுக்கு காட்டுறேன். இதை நான் போட்டுட்டு உங்களுக்கு அந்த ஏணிப்படி முடித்து போடுறோம் இல்லையா, அந்த இடம் வந்தானே உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பேஸ் பேசிக் not வந்து உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் போட்டுகிட்டே என் கூட வரலாம்.
அது பாருங்கள், இந்த நான் போட்டு இந்த நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அந்த முடிச்ச பக்கத்தில் வந்துட்டோம் இல்லையா. இப்படியே சுற்றி நம்ம போட்டு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம போட்டு இந்த ரெண்டு முடிச்சும் இப்படியே நமக்கு ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள். இந்த இடத்துல தான் இப்போ தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஏணிப்படி முடிச்சு போட போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா இந்த நம்ம வயரை நம்ம இருக்கு இல்லையா, அதை நம்ம சொருகி விட்டுடலாம். நீங்கள் எந்த வயர்லையாலும் இதில் சொருகி சொருகி விட்டுருங்க. இப்படி கூட சைடாக இப்படி சொருகி விட்டுடலாம். அந்த மாதிரி சொருகி விட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்காது, கஷ்டமாக இருக்காது. அதுக்காக பார்த்துக்குங்க. இப்படியே சொருகிடுங்க. இப்படி சொருகி விட்டுட்டு நல்லா லூஸ் இல்லாமல் நல்லா சொருகி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணோன்னா நம்ம இந்த வயர் இருக்கு இல்லையா, இப்போ நீங்கள் முடிச்சு போடுறத பார்த்துக்குங்க. இந்த வயரை லூஸ் பண்ணி இந்த வயரை அப்படி மேலே லூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த சுற்று வயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளை கலர் வயரு, இந்த ஒயிட் வயரை எடுத்து இப்படி மடித்து நம்ம லெஃப்ட் சைட் பார்த்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த மேலே இருக்க வயரை எடுத்து இந்த மாதிரி சொருகி இப்படி இழுத்தோன்னா நம்மளுக்கு கரெக்டாக இந்த இந்த நாட்டும் இந்த நாட்டும் ஜாயிண்ட் ஆயிரும் ஜாயிண்ட் ஆயிரும். இப்படி நல்லா டைட்டாக சொருகிக்கிறங்க, அவ்வளோதான். அப்போ இந்த வயரை எப்படி சுற்றி அப்புறம் மறுபடியும் நம்ம அப்படியே நாட் போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இந்த வயரை இப்படி திரும்ப நம்ம நாட் போட்டுகிட்டே இப்படியே வர வேண்டியதுதான். இப்படி ஒவ்வொரு நாட்டாக போட்டுட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த வயரும் இந்த வயரும் நம்மளுக்கு ஒரே சமமாக வந்துருச்சு இல்லையா. இப்படி போட்டு இந்த நாட் போட்டு ஜாயின் பண்ணி இப்படியே போட்டு வரலாம். இப்படியே போட்டு நான் இன்னொரு டைம் உங்களுக்கு வந்து ஏணிப்படி முடித்து காட்டுறேன். அப்படியே கூடையை ஃபுல்லாக வளர்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு இந்த கூடையை ஃபுல்லாக போட்டுட்டேன். பாருங்களேன், இந்த மொபைல் பாக்ஸ் வைக்கிற மாதிரி நான் போட்டுட்டேன். இப்போ முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த உங்களுக்கு ஏணிப்படி முடித்து எப்படி போடுறதுன்னு சொல்லி காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் காமிச்சிருக்கேன், உங்களுக்கு புரியலைன்னு சொன்னால் கப் காமிக்கிறதுக்காகத்தான் இதை இது பண்ணது. இந்த வயரை நம்ம சுற்று வயரை எடுத்து இந்த ஹோல்ஸுக்குள்ளே நல்லா ஏற்றி விட்டுட்டு இந்த ஹோல்ஸுக்குள்ளே இப்படி நம்ம விட்டு எப்பவும் போல் மடிச்சு வச்சுக்கணும். மடிச்சு வச்சுட்டு இந்த இந்த வயரை மறுபடியும் இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், இப்படி டைட் பண்ணி இப்படி இழுத்து ரெண்டு பேரும் ஒன்றாயிடுச்சா. இப்போ மறுபடியும் இந்த மாதிரி திருப்பி நம்ம இந்த கட் பண்ணிட வேண்டியதான். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நான் அதை போட்டு முடிச்சிட்டேன். நான் அதாவது நம்ம மொபைல் வந்து சார்ஜ் பண்ணும்போது வைக்கிறதுக்கான ஒரு பாக்ஸ் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த வயரில் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ரெண்டு வயரை சேர்த்து நாட் போட போகிறோம். அதே மாதிரி இந்த ரெண்டு வயரை பிடிச்சி நாட் போட்டுட்டு இந்த ரெண்டு வயரை பிடிச்சி நாட் போடணும். இந்த ரெண்டு ரெண்டு வயராக நாட் போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து அப்புறம் வர வயரை வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி நாட்டு இப்படியே போட்டு போட்டு நம்ம வந்து இந்த கிராஸ் not போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டு ஃபைனல் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி போடுறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் ரெண்டு ரெண்டு முடிச்சா, அதாவது இந்த மாதிரி ரெண்டு வயரை பிடிச்சி ஒவ்வொரு முடிச்சாக போட்டிருக்கேன். அது லூஸாக இருக்கும், நம்ம டைட் பண்ணிக்கிட்டே போடணும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு வயர் இருக்கு இல்லையா, நம்ம கிராஸ் not போடுவோம்ல, கிராஸாக வயரில் வர்ற ரெண்டு வயரை பிடிச்சி நம்ம நாட் போட போகிறோம். நான் ஸ்டாண்டு எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், அதனால் நான் எப்படி போடுறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு கிராஸாக வர்ற வயரை பிடிச்சி ஒரு நாட் போடணும். இந்த ரெண்டு கிராஸாக வர்ற நாட்டை பிடிச்சி ஒரு நாட் போடணும். இங்கே ரெண்டு கிராஸாக வர்றதை நாட்டை பிடிச்சி பொடி போடணும். இதே மாதிரி போட்டு ஒவ்வொரு நாட்டாக போட்டு நீங்கள் கிராஸாக வர்றதை போட்டு போட்டு இது பண்ணிங்கன்னா ஃபுல்லாக இதாயிரும். அது ப எப்படி போடுறதுன்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இது இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கிராஸாக மேலே வரையும் ஒன்று ஒரு ஒரு நாட் வரையும் வந்துடும். இந்த மாதிரி போட்டுடணும். போட்டுட்டு இந்த பக்கம் திருப்பிட்டு இப்போ இந்த இந்த வயர் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு வயர், இந்த வயரை இந்த பக்கமாக உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த வயரை இந்த பக்கம் நாட்டிலேருந்து சொருகுங்க. இந்த வயரை எடுத்து இந்த பக்கம் இந்த சைடில் இந்த, அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட் வர்ற மாதிரி இந்த மேலே இருக்க ரெண்டு வயரையும் ஜாயின் பண்ணுங்க, சொருகி விடுங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த வை இந்த வயர்லாம் இந்த சைடில் வர்ற மாதிரியும் இந்த சைடு இந்த வயரில் வர வர மாதிரியும் சொருகிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா நல்லா மாட்டுற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் கிட இது கிடச்சிரும். பாருங்கள், இப்படி மாட்டுற மாதிரி மாட்டுற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் கிடச்சிரும். இங்கே பாருங்கள், இப்படி நான் அதை நம்ம சொருகிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். இதை சொருகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் நம்ம மொபைல் வச்சு நம்ம ஸ்டே தொங்க விட்டுக்கலாம். இதுக்கு ஒரு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு தொங்க விடுற மாதிரி ஒரு கைப்பிடி போட போகிறேன். அதுக்கப்புறம் அதை எப்படி கைப்பிடி போடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி பின்னிட்டேன். இந்த ஸ்டாண்ட் மாதிரி பின்னிட்டு இது சொருகிட்டு கைப்பிடி போடுறத உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கைப்பிடி போடுறேன்னு சொல்லி. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மொபைல் சார்ஜ் போடுறதுக்கு ஒரு இது பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் மாட்டி வைங்க. இதுக்காக வேஸ்ட்டாக நீங்கள் போய் காசு போட்டு வாங்க தேவையில்லை. இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க ஒயரில் வச்சு நீங்களும் உங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரில் உங்களுக்கு ஃபோன் சார்ஜ் ஃபோன் மாட்டுற ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு ஒரு பாக்ஸு போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.